Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய பைலட், ஏர் ஹோஸ்டஸ் அவங்களுக்கு ஒரு சில நேரம் ஆபத்துக்கள் வருவது தெரிந்தாலும் ஒரு சில ரகசியங்களை காத்தே வச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பைலட்டு ஃப்ளைட்டில் போயிட்டே இருக்கும்போது அவருக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கிராக் விழுகிறதெல்லாம் ஒரு சில நேரம் பார்த்துருக்காங்களாம். அந்த சூழ்நிலையில் எப்படி சமாளிப்பாங்க? ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு என்ஜின்லையும் கொத்து கொத்தாக பறவை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. அப்படி அட்டாக் பண்ணும்போது ஒரு பைலட் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது உலக அளவில் பேசப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃப்ளைட்டில் ஒரு சில ஏர் ஹோஸ்டஸை ஃப்ளர்ட் பண்ணுவாங்களாம். அப்படி ஃப்ளர்ட் பண்ணால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும், அவங்களுடைய உடம்பை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணணும், ஒரு 100 கிராம் 200 கிராம் அதிகமானாலே வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது ஃப்ளைட் பற்றி நிறைய சீக்ரெட்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக வந்து தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, ஃப்ளைட்ஸோடைய சீக்ரெட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய லைஃபினுடைய சக்ஸஸ் சீக்ரெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் தான். நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா டீம் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Supernova AI spoken English Course-இல் ஒரு ஏஐ 24 மணி நேரமும் உங்களுக்கு வந்து speaking, listening, mail drafting, vocabulary, grammar இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் கம்யூனிகேஷனாக உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லித்தருது. ஒரு ஏஐ மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் ட்ரெயினர் மந்த்லி ஒன்ஸ் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை எல்லாத்தையும் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். முதல்ல வர்ற 100 பேருக்கு 75% டிஸ்கவுண்ட். இந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ஒரு சில பைலட் கிட்ட பேசுறதுக்கு நான் பேசினேன், அப்ரோச் பண்ணேன். அவங்கக்கிட்ட வீடியோ கால் போட்டு பேசினேன். ஒரு சில ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து பேசினேன். இப்படி மொத்தமாக பேசி முடிக்கும் போது நிறைய ஃப்ளைட் சீக்ரெட்ஸ்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். நார்மலாக இந்த ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொல்கிறவங்க, கேபின் க்ரூன்னு சொல்கிறவங்களாம் நம்ம என்ன நினைப்போம், அவங்க ப்ரிட்டியாக இருக்காங்க, ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் நினைப்போம். அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது நிறைய நேரங்களில் என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா அவங்கள எப்படி வந்து அந்த ஃபஸ்ட் எய்டு கொடுக்கணும் அப்படின்ற டெக்னிக் சொல்லி கொடுக்குறது மட்டும் இல்லாமல், ஒரு சில நேரங்களில் ஒரு சில ப்ரெக்னென்ட் லேடி வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பெயின் ஏற்படும். அப்படி பெயின் ஏற்படும் போது அந்த டெலிவரி பண்ணுறதுக்கான பேசிக் டெக்னிக்ஸையும் வந்து சொல்லி கொடுப்பாங்களாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 32 வாரத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஃப்ளைட் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலையும் ஒரு சில ப்ரெக்னென்ட் லேடி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து எப்படியாவது போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு டெலிவரி பெயின் ஏற்பட்டால் எப்படி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏர் ஹோஸ்டஸ் வந்து செயல்படணும். ஏன்னா அங்கே ஃப்ளைட்டில் வந்து டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஹெல்ப்பை வந்து நாடுவாங்க. அது ஒருவேளை டாக்டர்ஸ் இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஏர் ஹோஸ்டஸே ஒரு சில இடங்களில் டெலிவரியே வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து ப்ரீ மெச்சூர்ட் பேபி வந்து அவங்களுக்கு வந்து பெயின் ஏற்படும், டெலிவரி ஆகும். அந்த சூழ்நிலையிலும் ஒரு சில ஏர் ஹோஸ்டஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவிலேயே ஃப்ளைட்லேயே டெலிவரி ஏற்பட்டு கீழே இறங்கும் போது அம்மாவையும் குழந்தையும் கைதட்டி வரவேற்ற சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்போ ஏர் ஹோஸ்டஸ் அப்படின்றவங்க வெறும் அழகாக இருக்காங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டெக்னிக்ஸ், அவங்களுக்கு திடீர்னு ஒரு சிலருக்கு பிபி ரைஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு சிலருக்கு தலை சுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட் எய்ட் டெக்னிக்ஸையும் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லித் தருவாங்களாம். அப்படி சொல்லி கொடுக்கும்போது அவங்க கிரிட்டிக்கல் சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த ஏர் ஹோஸ்டஸ் பயத்தை கண்ணில் காட்டவே கூடாது. ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்க பயத்தை கண்ணில் காட்டவே கூடாது. அப்படி காட்டினாங்கன்னா மற்ற பேசஞ்சர்ஸும் பேனிக் ஆயிடுவாங்க. அப்படின்றதுனால காமாக கூல் டவுனோட இதை பண்ணணும். மந்த்லி 3-4 ஃபஸ்ட் எய்ட் சுச்சுவேஷன், இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை மேக்ஸிமம் ஏர் ஹோஸ்டஸ் சந்திக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃப்ளைட்டில் பைலட் 1, பைலட் 2 இருப்பாங்க. ஒருத்தவங்க கேப்டனாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க கோ பைலட்டாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஹோட்டலில் இருந்து வந்து உணவு வந்து கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பைலட்டுக்கு ஒரு ஹோட்டல்ல இருந்து வந்துச்சுன்னா இன்னொரு பைலட்டுக்கு இன்னொரு ஹோட்டல்ல இருந்து தான் வரும். அதுக்கு காரணம் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடக்கூடாது, ஏதாவது லூஸ் மோஷன் ஆயிடக்கூடாது, வாமிட்டிங் ஆயிடக்கூடாது. அப்படி ஆச்சு அப்படின்னா ரெண்டு பைலட்டும் டிரைவ் பண்ணும்போது பிரச்சனை ஏற்படும். அப்படின்றதுனால இந்த விஷயத்தை எல்லா ஏர்லைன்ஸும் கடைபிடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எதனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 1975 ஜப்பான் ஏர்வேஸில் டோக்கியோவிலேருந்து பாரிஸ் போகிற ஒரு ஃப்ளைட்டு அப்படி வந்து போயிட்டு இருக்கும் போது அந்த ஃப்ளைட் வந்து அலாஸ்காவில் வந்து இறங்கியிருக்கு. அந்த பெட்ரோல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்காக அலாஸ்காவில் இறங்கியிருக்கு. அப்படி அலாஸ்காவில் இறங்கும் போது அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு வந்து சப்ளை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி ஃபுட் சப்ளை பண்ணும்போது எல்லாருமே வந்து சாப்பிட்ருக்காங்க. அரௌண்ட் வந்து அதில் 200+ பேசஞ்சர்ஸ் அப்புறம் க்ரூ மெம்பர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. இதில் 197 பேருக்கு வந்து டயரியா வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த ஃப்ளைட்டே வந்து டயரியா ஃப்ளைட் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பைலட்டும் அவங்களுக்கு வந்து அவங்க மாற்றி மாற்றி ஃப்ளை பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்திருக்காங்க. அதனால் அந்த ரெண்டு பைலட்டுக்கும் வந்து இந்த டயரியாவோ வாமிட்டிங் சென்ஸோ எதுவும் ஏற்படலை. அதனால அங்கே இருந்த பயணிகள் எல்லாத்தையும் ப்ராப்பராக கூட்டிகிட்டு போய் விட முடிஞ்சது. இது எதனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அலாஸ்காவில் கேட்ரிங் பண்ணியிருப்பாங்கல்ல, அதில் பர்டிகுலரான ஒரு பர்சன் அவர் வந்து எக்கு வந்து இப்படி ஷேக் பண்ணி அவர் ஃபுட்டு ரெடி பண்ணும்போது அவருடைய கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அந்த இன்ஃபெக்ஷன் காரணமாக அங்கே இருந்த எல்லாருக்குமே வந்து இந்த டயரியா அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இப்படி ஏற்பட்டதுனால மிகப்பெரிய அளவில் இது பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்படி மாறும்போது அந்த கேட்ரிங் மேனேஜர் இருக்கார் பார்த்தீங்களா, என்னையால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உயிரையே மடிச்சுக்கிட்டார். இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ஃப்ளைட்டில் போகும்போது பைலட் 1க்கு ஒரு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வரும், பைலட் 2க்கு இன்னொரு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வரும். ஏன்னா ரிஸ்க் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க.
எல்லா ஏர்லைன்ஸ்லேயும் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தெரியுறது வந்து ஏர் ஹோஸ்டஸ் தான். பார்க்குறதுக்கு ப்ரிட்டியாக இருப்பாங்க, மேக்கப்லாம் போட்டுட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அது அவங்களுடைய ஜாபோட நேச்சர். ஸோ அப்படி இருக்கும்போது வர்ற பேசஞ்சரில் ஒரு சிலர் ஃப்ளர்ட் பண்ணுவாங்களா ஏர் ஹோஸ்டஸ்ன்னு கேட்டால் ஒரு சிலர் ஃப்ளர்ட் பண்ணுவாங்களாம். உங்களுடைய இன்ஸ்டா ஐடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம், ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் டிஷ்யூ பேப்பரில் ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சு I miss you, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறதெல்லாம் கூட இருக்குமா. இந்த மாதிரி ஒரு சில பேசஞ்சர்ஸ் செயல்படும் போது ஏர் ஹோஸ்டஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா காமாக தான் செயல்படணும்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட எதுவும் மூஞ்சி காமிச்சிடக்கூடாது, ஏன்னா பேசஞ்சர்ஸ்ன்றவங்க கஸ்டமர்ஸ். அதனால அவங்க கிட்ட நோ சார், நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கக்கூடாது சார், காஃபி குடிக்க போகலாமா அப்படின்னா காஃபி வேணால் நான் இங்கே தரேன் சார், இங்கே குடிச்சிக்கோங்க சார், வெளியே போய் குடிக்க முடியாது சார் அப்படின்ற மாதிரி ஒரு கனிவாக அன்பாக தான் பதில் வந்து சொல்லணுமா. ஒருவேளை அந்த பேசஞ்சர்ஸ் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே லா பாயும், அவங்கள தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடுறதெல்லாம் கூட நடந்திருக்கு. ஆனால் நார்மலாக ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, இல்லை வந்து காஃபி குடிக்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரங்கள்லாம் சாஃப்டாக பேசி முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏர்லைன்ஸில் இப்போ ஏர் ஹோஸ்டஸ் இருக்காங்க, பைலட் இருக்காங்க அப்படின்னா அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் லவ் பண்ணிக்கோங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அதே ஏர்லைன்ஸில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா நீங்கள் லவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வேறு வேறு ஏர்லைன்ஸில் யாராவது ஒருத்தவங்க வேலையை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஏர்லைன்ஸும் இருக்குது. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைலட்டு ஏர் ஹோஸ்டஸ் லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மித்தெல்லாம் போகும் இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் லவ் பண்ணுறது ரொம்ப ரேருன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில க்யூட் ப்ரப்போஸும் நடந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைலட் வந்து ஏர் ஹோஸ்டஸ்ட்டை ப்ரப்போஸ் பண்ணதே வந்து நான் 1.5 வருஷமாக உன்னை லவ் பண்ணுறேன், உனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் முன்னாடி நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரேர் தான். நார்மலாக எங்களுக்கு டயர்டாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருக்கும் அப்படின்றதான் பைலட் ஏர் ஹோஸ்டஸ் சொல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபீல்டில் இல்லாதவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்வே டிரான்ஸ்போர்ட்டு தான் ரொம்ப சேஃபான டிரான்ஸ்போர்ட்டு. அதில் ஆகக்கூடிய ஆக்சிடென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே மிக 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 குறைவு. ஸோ அப்படி இருந்த போதிலும் ஒரு சில பைலட் கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளைட்டில் மேலே போயிட்டே இருக்கும்போது நமக்கு முன்னாடி கண்ணாடி இருக்கும், அந்த கண்ணாடியில் 3 லேயர் இருக்கும், உள்பக்க லேயர், நடுப்பக்க லேயர், லாஸ்ட் லேயர், இந்த 3 கண்ணாடிகள் இருக்கும். அப்படி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது நமக்கு வெளியே மட்டும்தான் கண் பார்வை இருக்கும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில நேரங்களில் கண்ணாடியில், வெளி கண்ணாடியில், அதாவது லாஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த கண்ணாடியில் கிராக் உழுகிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். அப்படி கிராக் உளுந்தாலும் நம்ம பேனிக்கே ஆகக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு சிலர் வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து அந்த கிராக்கை பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஒரு சிலர் வந்து ப்ரேயர்லாம் வந்து பண்ணுவாங்களாம். ஏன்னா நம்மளுடைய டென்ஷனை பேசஞ்சர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா அவங்க பேனிக் ஆயிடுவாங்க. அந்த சூழ்நிலையில் நம்ம 1% கூட பேனிக்கே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராக்கை பார்த்துக்கிட்டே வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து ட்ராவல் வந்து பண்ணுவாங்களாம். இப்போ ஃப்ளைட்டில் வேலைக்கு எடுக்கக்கூடிய அந்த air hostess, cabin crew member அப்படின்றவங்க மினிமம் 5.1 அடி ஹைட்டாவது வந்து இருக்கணும். அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படின்னா தான் அந்த லக்கேஜ் வருது அப்படின்னா அதை எடுத்து வைக்க முடியும். ஏன்னா அந்த ஜாப்ல அந்த ஒரு விஷயமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணணும். அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கொடுத்துருவாங்க, அந்த ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு ஃபிட்டாக இருக்கணும். அது வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சில நேரம் வந்து அவங்க வந்து மானிட்டர் பண்ணுவாங்களாம். ஒரு சில நேரம் வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா அந்த வெயிட் வந்து 100 கிராம் அதிகமானாலும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு 2 கிலோ 1.5 கிலோ வரைக்கும் அவங்க வந்து விடுவாங்களாம். 1.5 கிலோ 2 கிலோ அதிகமாக இருந்தால் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாகும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சில ஏர்வேஸில் 3 மாதம் நீ வந்து லீவ் எடுத்துகிட்டு போய் வெயிட்டை கம்மி பண்ணிட்டு வான்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லக்கூடிய ஏர்வேஸும் இருக்குது. ஒரு சில ஏர்வேஸ் வந்து நீ வேலை பார்த்துக்கிட்டே இரு, ஆனால் ஜிம் பண்ணு, உனக்கு நாங்கள் டைட்டீஷியன் தர்றோம், அந்த டைட்டீஷியன்ட்டை ப்ராப்பராக ஃபுட் எடுத்துக்கோ, உன் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணு, ஒருவேளை அந்த வெயிட்டை உன்னையால் ரெடியூஸ் பண்ண முடியலன்னா அப்போ வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். இது வந்து பார்க்க அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது. நிறைய நேரங்களில் அவங்க நின்றுக்கிட்டே இருக்கணும், நடந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் உட்காரும் போது கூட கவனிச்சிங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாலாம் உட்கார மாட்டாங்க. அந்த கையை வந்து இறுக்கமாக தான் வச்சுப்பாங்க. டக்குன்னு எந்திரிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மோடில் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்க டோரை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஃபிட்னஸ் வேணும். அதனால ஃபிட்டாக இருக்கிறவங்களால தான் ஃப்ளைட்டில் வந்து ரொம்ப நேரம் பயணம் பண்ண முடியும். நிறையா விஷயங்களை அவங்களால வந்து ஏதாவது நடக்கும்போது எமர்ஜென்சி சீக்வன்ஸ்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த நேரத்தில் விரைவாக செயல்பட முடியும். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, ஏதாவது எமர்ஜென்சி ஏற்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் காப்பாற்றினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இறங்கணும், நீங்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இதற்கு அங்கே இருக்கக்கூடிய air hostess, cabin crew members எல்லாரும் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் அழகுக்கு முன்னாடி அவங்க சொல்லித்தரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். 2 குழந்தை 3 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட ஏர் ஹோஸ்டஸ் வந்து அந்த ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்க 40 வயசு வரைக்கும் வேலை பார்க்குறவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சுமார் 5 லட்சம் வரைக்கும் சேலரி வாங்கக்கூடிய ஏர் ஹோஸ்டஸும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பைலட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுக்கும்போது நிறைய வீர தீர செயல்களெல்லாம் வந்து சொல்லுவாங்களாம். இந்த பைலட் அப்படி பண்ணாரு, அந்த பைலட் இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும் போது முக்கியமாக எந்த விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 2009 ஒரு யூஎஸ் ஏர்வேஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃப்ளைட்டில் போயிட்டே இருக்கும்போது 2 இன்ஜின் இருக்கும். அதில் ஒரு சில நேரம் வந்து பறவைகள் தாக்குதல் வந்து பண்ணும். ஒரு பறவை ஒரு இன்ஜினுக்கு போய் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா இன்னொரு இன்ஜினை வச்சு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் வந்து தரை இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டு தான் வந்து ஃப்ளை பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 2009 என்ன ஆயிருக்குன்னா, ஃப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கூட்டமாக பறவைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகும் பார்த்தீங்களா, மைக்ரேட் ஆகும் பார்த்தீங்களா. அப்படி மைக்ரேட் ஆகும்போது கொத்து கொத்தா 2 என்ஜின்லேயும் போய் பறவை போய் மாட்டிக்கிச்சான். அந்த டைமில் அந்த பைலட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா 2 இன்ஜினும் செயலிழக்க போகுது, உள்ளே இருக்கக்கூடிய உயிர்களெல்லாம் காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கட்சன் ரிவர் அப்படின்ற ஒரு ரிவரில் லேண்டிங் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி லேண்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாரையும் உயிரோட காப்பாற்றிருக்காரு. 5 பேர் தான் வந்து காயமாயிருக்காங்க. மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய எல்லா பேசஞ்சரையும் உயிரோட காப்பாற்றிருக்காரு. இந்த கட்சன் ரிவரில் இப்படி லேண்டிங் பண்ணி எல்லாரையும் உயிரோட காப்பாற்றினது வந்து மிகப்பெரிய வீரதீர செயல் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் மத்தியில் வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். நிறைய இன்சிடென்ட் இந்த மாதிரி இருக்குது. அதில் எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, அதனால இதை வந்து சொன்னேன்.
ஜென்ரலாக நீங்கள் பைலட் படிக்கணும் அப்படின்னா அது ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம் தான். நீங்கள் +2 வந்து ஃபிசிக்ஸ் மேக்ஸ் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களால் பைலட் வந்து ட்ரைனிங் வந்து எடுக்க முடியும். அதற்கு மினிமம் 80 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி செலவு பண்ணி முடிச்சிட்டா உடனே வேலை கிடைக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு சில வருடங்கள் வேலை கிடைக்காம இருந்திருக்கு, ஒரு சிலருக்கு 4-5 வருஷம்லாம் வேலை கிடைக்காம இருந்திருக்குன்றாங்க. 80 லட்சம் செலவு பண்ணி இன்னும் வேலை கிடைக்கலையே அப்படின்ற ப்ரெஷர்லாம் இருக்கும். ஏன்னா இங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த டைம்லேயும் வந்து அந்த இன்டென்சிட்டியை வந்து மைண்டுக்குள்ளே ப்ராப்பராக வச்சுருவாங்க. அந்த ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறதையும் ப்ராப்பராக வச்சு, ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி படிச்சுட்டோம் எப்படியாவது பைலட் ஆயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பைலட் ஆகிறதுக்கு முயற்சிகள்லாம் பண்ணி பைலட் ஆனாலும் ஆன உடனே பெரிய சேலரிலாம் கிடைக்காதான். ஒரு 80,000 ரூபாயிலேருந்து சேலரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும் போது 12 லட்சம் வரைக்கும் சேலரி வாங்கக்கூடிய பைலட்லாம் வந்து இருக்காங்க. அந்த ஹவர்ஸ் வந்து ட்ராவல் அதிகமாக அதிகமாக அதனுடைய சேலரி வந்து அதிகமாகும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரூட் டெஸ்ட் வைப்பாங்களாம். ரூட்டெல்லாம் கரெக்டாக உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் வந்து எமர்ஜென்சி டெஸ்ட்லாம் வைப்பாங்களாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீ என்ன பண்ணுவேன்னு ஃபிட்னஸ் டெஸ்ட் வைப்பாங்களாம். அப்போ நீங்கள் பைலட் ஆகிட்டீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பறக்கிற வேலை தானே, ஜாலியான வேலை தானே, டையை கட்டிட்டு அப்படியே அப்படியே போக வேண்டியதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அங்கேயும் பல ரிஸ்க்குகள்லாம் இருக்குது. ரீசெண்ட் டேஸில் இப்போ பைலட் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருக்கக்கூடிய பைலட்டு இல்லை வந்து வேறு வேறு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பைலட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ரீசெண்ட் டேஸில் நிறையா தமிழ் பேசக்கூடிய பைலட்டெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்தேன், ஒரு பையன், அவர் தமிழ்நாட்டு ஆள் தான். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மதர்ஸ் டே அன்னைக்கு அவங்க அம்மா அப்புறம் அவங்க தாத்தா பாட்டி எல்லாரையும் உட்கார வச்சு மதர்ஸ் டேக்காக நான் இன்றைக்கி வந்து அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன், ஃப்ளை பண்ண போகிறேன். எங்கள் தாத்தா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா சின்ன வயசுல என்னை வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போவார், இன்றைக்கி அவரை ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மதுரைக்கார பையன் ஒருத்தவர் ஜிகர்தண்டா பருத்தி பால்லாம் கேட்டுறாதீங்க, ஃப்ளைட்டில் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதுரைக்காரர் வந்து இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணது.
நம்ம ஊர் பிளைட்னு ஜிகர்தண்டா பத்தி பல்லாம் கேட்டுறாதீங்க, கிடைக்காது.
சார், முதல் பிளைட்டை வந்து நீங்க மதுரை மண்ணை சேர்ந்த நீங்க ஓட்டுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப கௌரவமா இருக்கு எங்களுக்குலாம்.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி.
இப்படி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் வந்து பைலட்டாக மாறி இருக்காங்க, அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்றத நினைக்கும் போதும் செம்மையாக இருக்கும். அதில் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறது தன்னோட பையன் பைலட்டாக இருக்கும்போது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து நான் மிஸ் பண்ணுவேன். என்ன அப்படின்னா எங்கள் அப்பாவை வந்து எப்படியாவது வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு வந்து நினச்சேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹைதராபாத்துக்கு ஃப்ளைட்டில் மிர்ச்சி மூலியமாக எனக்கு டிக்கெட் புக் பண்ணி போகும்போது எங்கள் அப்பா வந்து எல்லார்ட்டையும் சொன்னார், என் பையன் ஃப்ளைட்டில் போகிறான், என் பையன் ஃப்ளைட்டில் போகிறான் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் அவரை வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போக முடியல. அதற்கு முன்னாடி வந்து அவங்க தவறி போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு 2 தடவை நான் ஃப்ளைட்டில் வந்து புக் பண்ணேன் டிக்கெட்டு. ஒரு தடவை கொரோனானால கூட்டிகிட்டு போக முடியல, இன்னொரு தடவை ரீசெண்டாக வந்து நான் புக் பண்ணியும் அவங்கள வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போக முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அம்மா அப்பா ஹெல்த்தியாக இருக்கும் போதே உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிருங்க. அப்படி கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த ஃபீல் ஒரு செம்ம ஃபீல். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த ஃபீலை வந்து அனுபவிச்சிருக்காங்க.
என்னையால் அனுபவிக்க முடியல. ஆனால் மறுபடியும் எங்கள் அம்மாவை ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ அக்காவையோ ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த பாயிண்ட்ஸ் நான் நிறைய ஃபேக்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். அதில் எந்த ஃபேக்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.